அன்பர்களே, இன்று சோமவாரம் கோவில்பாளையம் ஸ்ரீ காலகாலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போவோமா? இத்திருக்கோவில் கோவையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அன்னூர் செல்லும் வழியிலே கோவில்பாளையத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். கொங்கு நாட்டு திருக்கடையூர் என்று சிறப்பு பெயர் கொண்டது. சோழர் கால கட்டிட வேலைப்பாட்டுடன் இந்த கோவில் அமைந்துள்ளது. 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் கௌஷிக நதிக்கரையில் அமைந்துள்ளது. அனைத்து உயிர்களையும் அதன் ஆயுள் முடியும் போது கவர்ந்து செல்வதற்காக முழு அதிகாரத்தை படைத்தவர் யம தர்மராஜன் ஆவார். அவர் சிவன் கோபத்திற்கு உள்ளாகி அந்த சாபம் போக்க இங்கு வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம் இது. இக்கோவிலில் அருள் புரியும் காலகாலேஸ்வரரை வணங்கினால் பாபங்கள் நீங்கி ஆயுள் நீடிக்கும் என்பது ஐதீகம். மார்க்கண்டேயர் ஆயுள் 16 வயது மட்டுமே என்பதை அறிந்தவர் அவர். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரரை வணங்கியதாகவும் காலம் முடிவுற்றதை அறிந்து தனது கடமையை செய்ய வந்த யமன் வருவதை உணர்ந்த சிவலிங்கத்தை தழுவி மார்க்கண்டேயர் நிற்க யமன் வீசிய பாசக்கயிறு சிவன் மீது படர சிவபெருமான் யமனை எட்டி உதைத்து சபித்தார். யமன் பூலோகத்தில் சாதாரணமான மனிதனாக வந்து சேர்ந்தார். கௌசிக நதிக்கரையில் தான் இழந்த சக்தியினை மீண்டும் பெற்று உய்வதற்கு இங்கு சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபாட்டை செய்தார். கிடைக்காமல் போகவே தனது கையில் உள்ள குச்சியினால் நதிக்கரையில் உள்ள மணலை தோண்ட நதியிலிருந்து நுரை பொங்கி வர அந்த நுரையிலேயே லிங்கம் அமைத்து விஸ்வாமித்திர முனிவரை கொண்டு பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அதனால் தான் இழந்த பதவியை பெற்று சாபமும் நீங்கி அருள் பெற்றார். எனவே இந்த பழமையான கோவிலில் இன்றளவும் உடல் ஆரோக்கியம் மற்றும் ஆயுள் வேண்டி சஷ்டியபூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேக விழா போன்ற நிகழ்வுகளை இங்கு செய்து கொள்கிறார்கள். கோவிலுக்குள் நுழையும் முன் தீபஸ்தம்பம் நம்மை வரவேற்கிறது. உள்ளே நுழைந்தால் சிறு மண்டபத்தில் நந்தியம் பெருமான் உள்ளார். அவரை வணங்கி உள்ளே கருவறையில் காலகேஸ்வரர் நிங்க திருமேனியராய் காட்சி தருகிறார்.
நுரையாலாகிய லிங்கம் என்பதனால் இவருக்கு அபிஷேகம் கிடையாது. பிரகாரத்தில் கன்னி மூல கணபதி மற்றும் கோட்டத்தில் லிங்கோத்பவர், குரு தட்சிணாமூர்த்தி உள்ளனர். தட்சிணாமூர்த்தி தனது தலையில் லிங்கத்தை உடையவராக காட்சி தருவது இங்கு சிறப்பு. மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தியாக உள்ள குரு பெயர்ச்சி நாளிலே இவருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறும். அம்பாள் கருணாகரவள்ளி தனி சன்னதி கொண்டிருக்கிறாள். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வரமருளும் கருணாகரி இவள். சுவாமி சன்னதிக்குள் அம்பாள் சன்னதிக்கும் இடையிலே சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது. இம்முருகன் காலசுப்பிரமணியர் என்னும் பெயரோடு விளங்குகிறார். சுவாமி, முருகன், அம்பாள் என இருப்பதினால் இந்த கோவில் சோமாஸ்கந்தமூர்த்தி தலம் எனப்படும். நஞ்சுண்டேஸ்வரர் தனி சன்னதியில் இங்கே வீற்றிருக்கிறார். விஷகடிகள் ஏற்பட்டால் இவருக்கு அபிஷேகம் செய்து பலன் பெறுகின்றனர். மேலும் சூரியன், சந்திரன், நவகிரகம், பைரவ சன்னதிகளும் உள்ளன. தீர்த்தம் காலப்பொய்கை தீர்த்தம். பிரதோஷம், கந்தசஷ்டி, மாத சிவராத்திரி, ஆடிப்பூரம், நவராத்திரி போன்ற விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. நோய்கள் குணமாகவும் திருமணப்பேறு மகப்பேறு கிடைக்கவும் விஷகடிகள் நீங்கவும் இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். தேன் அபிஷேகம் செய்வது இங்கு நேர்த்திக்கடனாகும். ஆயுள் பலம் தரும் கோவில்பாளையம் ஸ்ரீ காலகாலேஸ்வரரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய்.